Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நாடு முழுவதும் இந்த C A A அப்படிங்கிற சட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பு வந்துட்டு இருக்குது. நேற்று கூட தளபதி விஜய் இருக்காருல்ல, அவரோட தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க அப்படின்லாம் இருக்க, இந்த C A A அப்படின்னா என்ன, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்பயே வந்து ரொம்பவே கடும் எதிர்ப்பு வந்தனால அந்த டைமில் வந்து கிடப்பில் போட்டு வச்சாங்கப்பா. இப்போ மீண்டும் வந்து அதை அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த சட்டத்துக்கு ஏன் வந்து இவ்வளோ எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன் வந்து அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்த இஸ்லாமியர்கள் அல்லாத, அதாவது முஸ்லீம்ஸ் இல்லாத சிறுபான்மையினர், இந்துக்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்துவர்கள் இந்திய குடியுரிமை வழங்க இச்சட்டம் வந்து வழிவகை செய்கிறதுப்பா. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கணும் அண்டை நாடுகள்ல இருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குடியுரிமை சட்டத்தின்படி ஒருவர் இந்திய குடியுரிமை வாங்கணும் அப்படின்னா அவர் வந்து பன்னெண்டு வருஷம் இந்தியாவில் இருக்கணும் அப்படிங்கிறது ரூலு. ஆனால் அதை திருத்தி இப்போ அஞ்சு ஆண்டுகள் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரூல் கொண்டு வந்தாங்க. கேட்கறதுக்கு நல்லா தானே பாருது. புலம்பெயர்ந்து வந்தவங்க அகதிகளாக உள்ளே வந்தாங்க, அவங்களுக்கு குடியுரிமை வழங்குறது வந்து ரொம்பவே நல்லது தானேன்னா நல்லது தான். ஆனால் அதில் ஏன் முஸ்லீமை சேர்க்கல அப்படிங்கிறது தான் வந்து இங்கே ஒரு பிரச்சனையாகவே வருது. ஏன் வந்து ஒரு மதசார்பற்ற நாட்டில் வந்து முஸ்லீம்கள் அல்லாத மற்ற நாட்டவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அஞ்சு ஆண்டுகள் இருந்தாலே வந்து அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிற இந்த சட்டம் எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த சட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து கிளம்புச்சு அப்படின்லாம் இருக்க. இன்னொரு பக்கம் பல ஆண்டுகளாக, அதாவது முப்பது ஆண்டுகளாக வந்து இந்தியாவில் தான் இருக்காங்க ஈழத்தமிழர்கள். அவங்களுக்கு குடியுரிமை வழங்கலை, அதுக்கான எந்த ஒரு இதுவுமே ரூலுமே இதில் இல்லை இந்த சட்டத்தில் அப்படிங்கிற மாதிரியும் வந்து இங்கே சவுத் சைடில் நம்ம தமிழ்நாட்டில் போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்லாம் இருக்க. வங்காளத்திலிருந்து அசாம், திரிபுரா மாநிலங்களுக்கு வர்ற அகதிகள் இல்லை குடியேறவங்களுக்காக வந்து சிட்டிசன்ஷிப்லாம் வழங்கிட்டா அவங்களோட ஆதிக்கம் இங்கே அதிகமாயிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாநிலங்கள்ல எல்லாம், அசாம், திரிபுரா மாநிலங்கள்ல எல்லாம் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்லாமியர்களுக்கும் இங்கே ஈழத்தமிழர்களுக்கும் ஏன் வந்து இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவில் வந்து ஒரு மென்ஷன் கூட இல்லை அப்படிங்கிறதும், அசாம் திரிபுரா மாநிலங்களில் இதுக்கு எதிர்ப்பு ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, வங்காளத்திலேருந்து வரவங்களோட ஆதிக்கம் அதிகமாயிரும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இது கண்டிப்பாக அமல்படுத்தியே ஆகும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி சைட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் இருக்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறதும்.